திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அருகே அரசு பள்ளி மாணவர்களின் பல்வேறு திறமைகளை பாராட்டி ஆசிரியர் ஒருவர் மணி ஆர்டர் மூலம் நிதியளித்து ஊக்குவிப்பது பெற்றோரிடம் கவனத்தை பெற்றுள்ளது. கல்லாங்குத்து கிராமத்தில் உள்ள அரசு தொடக்க பள்ளியில் 60க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகின்றனர். இங்கு படிக்கும் மாணவர்கள் ஓவியம், விளையாட்டு உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் திறமையை வெளிப்படுத்தி வருகின்றனர். மாணவர்களின் அசாத்திய செயல்களை வீடியோவாக பதிவு செய்து பள்ளி தலைமை ஆசிரியர் கனகி சமூக வலைதளங்களில் வெளியிட்டார். இதையடுத்து தென்காசியில் பணியாற்றும் ஆசிரியர் பழனிக்குமார் என்பவர் ஒவ்வொரு மாணவருக்கும் மணி ஆர்டர் மூலம் தலா 10,000 ரூபாய் அனுப்பி பாராட்டு தெரிவித்துள்ளார். சிறு சேமிப்பின் அவசியத்தை உணர்த்தும் வகையில் இவர் ஏற்கனவே அரசு பள்ளி மாணவர்களின் திறமைகளை பாராட்டி நிதியுதவி அளித்துள்ளார்.
நிறைய ஆக்டிவிட்டிலாம் செய்வேன். அதெல்லாம் வந்து நாங்கள் மேம் கிட்ட காமிப்போம். அதனால மேம் வந்து வீடியோ எடுத்து எங்களுக்கு வந்து ஃபேஸ்புக்கில் போடுவாங்க. அதனால எனக்கு நிறைய ஊக்கப்பரிசு 1வதுலேருந்து 5வது வரைக்கும் எனக்கு கிடச்சிருக்கு. இந்த நிகழ்ச்சிக்காக நான் வந்து பழனிசாமி குமார் சாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு அரசு பள்ளியில் பள்ளி மாணவர்களோட திறமைகள் வந்து இவ்வளோ இருக்குது அப்படின்றது எனக்குள்ளே ஒரு ஆச்சரியம். இதை ஏன் நமக்குள்ளே வச்சுக்கணும், ஏன் பேரண்ட்ஸ் கொண்டு போய் இதை தெரிவிக்கணுன்றது இல்லாமல் என்னுடைய முகநூல் பக்கத்தில் பிள்ளைகளோட தனித்திறமைகளை வந்து நான் பதிவிடுறது வழக்கம். இல்லை மணியாரன்ற ஒரு முறையில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்து ஊக்குவிக்கிற விதமாக இந்த மணியாடர் வந்து எங்களுக்கு வந்துட்டு இருக்கு. பிள்ளைகள் மட்டும் இல்லாமல் நானும் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன்.
தனியார் பள்ளிகளுக்கு நிகராக அரசு பள்ளி மாணவர்களுக்கு தரமான கல்வி, வகுப்பறை, குடிநீர் உள்ளிட்ட வசதிகள் ஏற்படுத்தி தரப்பட்டுள்ளதாகவும் இதனால் மாணவர்கள் தங்கள் திறனை வளர்த்துக் கொள்ள உதவும் என்றும் ஆசிரியர்கள் கூறியுள்ளனர். செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம் சிறிய இடைவெளிக்கு பிறகு.
கோவையில் KFC.